Hi friends, welcome back to ES Appu Tailoring. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ப்ளவுஸோட மெஷர்மெண்ட்டை நம்ம உடம்புல இருந்து டைரெக்டாக எடுத்த மெஷர்மெண்ட்டை ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம எப்படி கண்டுபிடிக்க போகிறோங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து நம்ம உடம்புல இருந்து ப்ளவுஸோட மெஷர்மெண்ட்டு எப்படியெல்லாம் எடுக்கணுன்ட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா அந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை பார்த்தா தான் நம்ம இந்த வீடியோ வந்து கிளியராக நமக்கு புரியும். இந்த மாதிரி டெய்லரிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனே ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம எப்படி ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் வந்து ஃபார்முலா யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட பேக் பார்ட்டு தான் நம்ம ப்ளவுஸில் வந்து கட் பண்ணதுக்கு எடுப்போம். அந்த பேக் பார்ட்டு வந்து பேக் பார்ட்டுக்குள்ளே ஃபார்முலா தான் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட பேக் பார்ட், பேக் மெஷர்மெண்ட்டு நம்ம பேக் சைடு இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுப்போம். இந்த மாதிரி நான் இப்போ துணியில் கட் பண்ணல, படம் வரைஞ்சி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் நம்ம ப்ளவுஸோட பேக் பீஸை வந்து நம்ம கட் பண்ணதுக்காக இந்த மாதிரி தான் ட்ரா பண்ணியிருப்போம். இதுக்கு நம்ம என்னென்ன அளவெல்லாம் யூஸ் பண்ணுவோம், நம்ம உடம்புலேருந்து எடுத்ததை எப்படி ஃபார்முலா யூஸ் பண்ணி எடுக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன இது மெஷர்மெண்ட் எடுப்போம்னா, இதோட உயரம் எடுப்போம். இதோட ஹைட்டு தான் நம்ம எடுப்போம். பின் சைடோட பின்பக்க உயரம், பேக் ஹைட்டுன்னு சொல்லுவோம். அந்த உயரம் தான் எடுப்போம். அதுக்கு நமக்கு பேக் ஹைட்டுக்கு நம்ம இந்த ஷோல்டர்லேருந்து இடுப்பு சைடு வரை எடுத்திருப்போம். அந்த அளவை டைரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சிலவங்களுக்கு 14 இருக்கும், 15 இருக்கும், அந்த அளவை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ பேக் ஹைட் எவ்வளோ வேணுமோ அது ப்ளஸ் நம்ம தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு, தையலுக்காக ஒரு அரை இன்ச்சுனா இந்த மேலே வந்து நம்ம ஷோல்டர் பிடிப்போம்ல, பிடிச்சு தைப்போம்ல, அந்த அளவுக்கு வந்து ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு. அப்புறம் வந்து கீழே வந்து நீங்கள் வந்து மடித்து தைக்க, இப்போ இந்த இதே துணிலேயே நீங்கள் மடித்து தைக்கிறதா இருந்தால் கீழே 2 இன்ச்சு விட்டுக்கோங்க. இதே இது நீங்கள் இதிலே தைக்காமல் எக்ஸ்ட்ரா துணி வச்சு, சிலவங்க வந்து எக்ஸ்ட்ரா துணி வச்சு உள்ளே மடித்து தைப்பாங்க. அந்த மாதிரி தைக்கிறதா இருந்தால் நீங்கள் கீழே தையலுக்கு மட்டும் ஒரு அரை இன்ச்சு விட்டுக்கோங்க. இதே இது நீங்கள் இதிலே தான் தைப்பீங்கன்னு உண்டுன்னா 2 இன்ச்சுக்கு வச்சுக்கோங்க. நம்ம இதோட ஃபார்முலா என்னென்னா, நம்ம பேக் ஹைட்டோட ஃபார்முலா என்னென்னா, பேக்கோட ஹைட்டு ப்ளஸ் அரை இன்ச்சு தையல். இந்த அரை இன்ச்சு தையல் வந்து நம்ம ஷோல்டர் பிரிக்கிறதுக்கு ப்ளஸ் 2 இன்ச்சு. இந்த 2 இன்ச்சு வந்து நீங்கள் வைக்கிறத பொறுத்து தான். உங்களுக்கு மடித்து தைப்பீங்கன்னா நீங்கள் 2 இன்ச்சு விட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா துணி வைப்பீங்கன்னா அரை இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் நமக்கு பேக் ஹைட்டோட ஃபார்முலா. இந்த ஹைட் எடுக்கிறதுக்குள்ள ஃபார்முலா இது இவ்வளோ தான். அடுத்து வந்து நம்ம வந்து செஸ்ட்டோட அப்பர் செஸ்ட்டோட அளவு பார்க்கணும். அப்பர் செஸ்ட்னா இந்த அளவு நமக்கு வேணும். இந்த அளவு வந்தால் தான் நமக்கு கரெக்டாக நம்ம இந்த மெஷர்மெண்ட் நமக்கு ஃபுல்லும் கிடைக்கும். இந்த அளவு எடுக்கிறதுக்கு எப்படி எடுக்கணும்னா, இதோட ஃபார்முலா வந்து upper chest divided by 4. Upper chest, நம்ம அப்பர் செஸ்ட் அளவை 4ஆக டிவைட் பண்ணிக்கோங்க. இப்போ அப்பர் செஸ்ட் வந்து நமக்கு இந்த அளவு சிலவங்களுக்கு 34 இருக்கும், 36 இருக்கும், 28 இருக்கும், 30 இருக்கும். இப்போ உங்களுக்கு என்ன அளவு, இப்போ நான் வந்து இதில் 36 நினச்சிக்கோங்க. நான் இதில் 36 எடுக்கிறேன். அப்போ 36 டிவைடட் பை 4, அப்போ எனக்கு எவ்வளோ வந்துன்னா 9 வந்து. இந்த 9 கூட நம்ம வந்து பாடி லூஸுக்காக, இப்போ பாடி லூஸுக்காக 0.5லேருந்து 1 வரை விட்டுக்கலாம். இப்போ 0.5லேருந்து 1 வரை நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ 0.5னா கொஞ்சம் ப்ளவுஸ் வந்து ரொம்ப டைட்டாக போடுறவங்களுக்கு வந்து 0.5 நம்ம விட்டால் போதும் பாடி லூஸுக்காக. இதே இது கொஞ்சம் லூஸாக வேணும் அந்த மாதிரி சொன்னாங்கன்னா 1 இன்ச்சு விட்டுக்கோங்க பாடி லூஸுக்காக. இதே இது லைனிங் ஸ்டிச் பண்ணக்கூடிய ப்ளவுஸாக இருந்தால் அதுக்கு 1 இன்ச்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் வயசானவங்களுக்குலாம் 1 இன்ச்சு, கொஞ்சம் டைட்டாக போடுறவங்களா இருந்தால் 0.5 இன்ச்சு போட்டுக்கோங்க. ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்காக விட்டுக்கோங்க. அப்பர் செஸ்ட்டோட formula upper chest divided by 4. நீங்கள் அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ அளவு 0.5னா 0.5 இல்லைன்னா 1 ப்ளஸ் 1 ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்காக. இந்த அளவு நம்ம இங்கே எப்படி எடுப்போம்னா, இங்கே இருந்து நம்ம கரெக்டாக அந்த கைக்குழி சைடு தான் எடுப்போம். அப்பர் செஸ்ட்டு இதில் இருந்து நம்ம வந்து இப்போ நமக்கு 36 டிவைடட் பை 4 எவ்வளோ வந்து 9 வந்திருக்கும். அந்த 9ஐ வச்சுக்கோங்க. 9 மார்க் பண்ணிவிட்டு அடுத்து வந்து இப்போ நீங்கள் 0.5 விடுறதா இருந்தால் இதில் இருந்து 0.5க்கு மார்க் பண்ணிக்கோங்க. இதே இது 1 விடுறதா இருந்தால் இதிலேருந்து 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் தையலுக்காக ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்மளோட அப்பர் செஸ்ட்டோட அளவு. இந்த அளவு தான் அப்பர் செஸ்ட்டோட ஃபார்முலாவும் இதுதான். Upper chest divided by 4 plus 0.5 இல்லைன்னா 1 ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்காக. இந்த அளவு வந்து நமக்கு பாடி லூஸுக்காக விடுறக்கூடிய அளவு. அப்புறம் வந்து பேக்கோட வேஸ்ட் அளவு. பேக்கோட வேஸ்ட்டுனா நம்ம இடுப்பு சைடு உள்ள அளவு. இந்த இடுப்பு சைடு உள்ள அளவு வந்து நம்ம ப்ளவுஸோட ஹைட்டு எங்கே முடியுதோ அந்த அளவில் நம்ம டேப்பை சுற்றி வச்சு எடுக்கிறது தான் இடுப்போட அளவு. இந்த இடுப்போட அளவு வந்து நம்ம வந்து டோட்டல் வேஸ்ட், இந்த மொத்தம் நம்ம சுற்றி எடுக்கக்கூடிய அளவு, அதை வந்து 4ஆக டிவைட் பண்ணிக்கோங்க. 4ஆக ஏன் டிவைட் பண்ணோம்னா, நம்ம பேக் பீஸையும் 2ஆக மடித்து போட்டு தான் அளவு எடுப்போம், ஃப்ரண்ட் பீஸையும் 2ஆக மடித்து போட்டு தான் அளவு எடுத்து கட் பண்ணுவோம். அதனால தான் அதை 4ஆக டிவைட் பண்ணோம். நம்ம வேஸ்ட்டோட அளவு வந்து 4ஆக டிவைட் பண்ணிக்கோங்க. 4ஆக டிவைட் பண்ணிவிட்டு அது கூட ப்ளஸ் 1 இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. அந்த 1 இன்ச்சு எதுக்காகனா, இதில் நம்ம வந்து ஒரு டாட்டு பிடிப்போம். அந்த டாட்டு வந்து சிலவங்க 1/4 இன்ச்சுக்கு பிடிப்பாங்க. இப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து 1/4 இன்ச்சுக்கு பிடிக்கிறதா இருந்தால் மொத்தமாக அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சைடு 1/4 இன்ச்சு, இன்னொரு சைடு 1/4 இன்ச்சு, அப்படி மொத்தமாக அரை இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இதே இது நீங்கள் வந்து அரை இன்ச்சுக்கு ஒரு சைடு அரை இன்ச்சு பிடிப்பீங்கன்னா ரெண்டு சைடும் சேர்த்து 1 இன்ச்சுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ total waist divided by 4 plus 1 inch நம்ம டாட்டுக்காக ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்காக. நம்ம வந்து இந்த சைடு நமக்காக இந்த பாடி லூஸுக்கான அளவு கீழே வந்து இடுப்பு சைடு நம்ம விட வேண்டாம். இந்த டாட்டுக்கும் தையலுக்கும் மட்டும் விட்டால் போதும். இதுதான் பேக் வேஸ்ட்டோட அளவு வந்து டோட்டல் வேஸ்ட்டு நம்ம இடுப்பு டோட்டல் இடுப்போட அளவு மொத்த அளவு ப்ளஸ் 1 இன்ச்சு டாட்டுக்காக 1.5 இன்ச்சு தையலுக்காக. இதுதான் நம்மளோட வேஸ்ட்டோட அளவு இதுதான். அப்புறம் வந்து half shoulder measurement. Shoulder வந்து நமக்கு வந்து ஃபுல் ஷோல்டராக தான் எடுத்திருப்போம். நம்ம வந்து இப்போ ஷோல்டர்னால் நம்ம உடம்புல இந்த ஷோல்டர் அளவில் இருந்து அடுத்து நம்ம கழுத்தோடு சேர்ந்து வந்து இந்த ஷோல்டர் வர இப்படி ஃபுல் ஷோல்டர் அளவு தான் நம்ம எடுத்திருப்போம். அந்த தோள்பட்டை அளவு ஃபுல்லமாக தான் எடுத்திருப்போம். இதில் வந்து நம்ம ப்ளவுஸை வந்து ரெண்டாக மடித்து போடுறதுனால நமக்கு இதில் பாதி மெஷர்மெண்ட்டு தான் தேவைப்படும். அதனால அதுக்கு தான் ஹால்ஃப் ஷோல்டர். நம்ம வந்து தோள்பட்டை, பாதி தோள்பட்டை அந்த அளவு நம்ம எப்படி எடுக்கணும்னா ஃபுல் ஷோல்டர், இந்த ஃபுல் ஷோல்டர் அளவை ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக டிவைட் பண்ணி வரக்கூடிய அளவில் -1.5, 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இந்த ஷோல்டர் ஃபுல் ஷோல்டர் அளவில் ரெண்டாக டிவைட் பண்ணிவிட்டு 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு ஃபுல் ஷோல்டரோட அளவு வந்து எனக்கு 15 வருதுன்னா நான் அதை ரெண்டாக டிவைட் பண்ணிக்கிறேன். ரெண்டாக டிவைட் பண்ணால் எனக்கு வந்து 7.5 வருது. 7.5 வருது. அந்த 7.5 கூட நான் 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கிறேன். அந்த 1.5 இன்ச்சை மைனஸ் பண்ணி வரக்கூடிய ஆன்சர் எனக்கு வந்து 6 கிடைக்குது. இந்த 6 தான் இந்த ஹால் ஷோல்டரோட அளவு. நம்ம வந்து ஃபுல் ஷோல்டர்லேருந்து பாதி யூஸ் பண்ணுறோம். Full shoulder divided by 2 minus 1.5 inch minus பண்ணிக்கோங்க. இதுதான் நம்மளோட ஹால் ஷோல்டரோட அளவு. இந்த அளவில் இருந்து தான் நம்ம நெக்குக்கும் விட்டு மீதி வந்து ஷோல்டர். இப்போ நெக்கு வந்து நீங்கள் 3 இன்ச்சு வைக்கிறீங்கன்னா அந்த 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அந்த 3 இன்ச்சில் இருந்தால் நீங்கள் தையலுக்கான அளவு உள்ளே தான் மார்க் பண்ணணும். அரை இன்ச்சுனா உள்ளே, இல்லைன்னா 1/4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிங்கன்னா உள்ளே. அதுக்கப்புறம் தான் நமக்கு ஷோல்டர் அளவு வரும். ஷோல்டர் அளவுலேயும் இதே போல் தான் நம்ம உள்ளே தான் 1/4 இன்ச்சு இல்லைன்னா அரை இன்ச்சு தையலுக்கு எவ்வளோ வேணுமோ அதை நீங்கள் உள்ளே மார்க் பண்ணிக்கோங்க. மொத்தமாக நமக்கு வந்து 6 வருது. இதே 6-ஐ தான் நம்ம வந்து இந்த டெப்த்துக்கும் வைக்கணும். நம்ம ஆம்ஹோலோட டெப்த்துக்கும் அதே 6 தான் வரணும். ஏன்னா நமக்கு வந்து இப்போது இந்த அளவு என்ன வருதோ அதே அளவு தான் இங்கே வைக்கணும். இந்த அளவு கம்மியாக வச்சுட்டோன்னா நமக்கு வந்து கை வந்து இறுக்கமாக இருக்கும், கை வந்து தூக்கும்போது பிடிச்சி இழுக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால நம்ம இந்த அளவு என்னது வருதோ, இப்போ இங்கே 6.5 வந்துன்னா இங்கேயும் 6.5 வச்சுக்கோங்க, 5.5 வந்துன்னா இங்கேயும் 5.5 வச்சுக்கோங்க. இங்கே வரக்கூடிய அளவு தான் நம்ம இங்கேயும் எடுக்க போகிறோம். ஆம்ஹோல் டெப்த்துக்கும் ஃபார்முலா இருக்குது. ஆம்ஹோலோட டெப்த்து வந்து நம்ம எப்படி எடுக்க போகிறோம்னா, ஆம்ஹோல் டெப்த்து நம்ம அப்பர் செஸ்ட் அளவு, நம்ம மேலே எடுப்போம்ல அப்பர் செஸ்ட் அளவு டிவைடட் பை 8 போட்டுக்கோங்க. 8 கூட ப்ளஸ் ஒரு 1.5 இன்ச்சு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து 36 அளவு வச்சு எடுக்கிறனால 36 டிவைடட் பை 8 போட்டால் 8 போயிட்டு அதில் வரக்கூடிய ஆன்சர் கூட 1.5 1.5 இன்ச்சு நான் ஆட் பண்ணேன்னா எனக்கு வந்து 6 தான் கிடைக்குது. அப்போ நமக்கு ஹாஃப் ஷோல்டர் அளவும் 6 தான் வருது, 6 தான் வருது. எனக்கு வந்து டெப்த்தோட அளவும் 6 தான் வருது. நமக்கு வந்து கரெக்டாக அந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக தான் வரும். நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க.
நம்ம ஆம்ஹோல் டெப்த்தோட அளவு upper chest divide by 8 plus 1.5 inch mark பண்ணிக்கோங்க. அப்பர் செஸ்ட்னா மேல் மார்பு சுற்றளவு டிவைட் பை 8 ப்ளஸ் 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம ஆம்ஹோல் டெப்த்தோட அளவு. ஆம்ஹோல் டெப்த்துனா நமக்கு இதுதான் ஆம்ஹோலோட டெப்த்து, இது டெப்த்து, இதுதான் ஆம்ஹோல் ரவுண்டு. ஓகேயா, இது வந்து நமக்கு டெப்த்து. அடுத்து நம்ம வந்து இப்போ ஆம்ஹோலோட டெப்த்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம அப்பர் செஸ்ட் எவ்வளோத்துக்கு எடுத்தோமோ அந்த அளவுக்கு இந்த அளவையே மார்க் பண்ணிக்கலாம். ஆம்ஹோலை மொத்தமாக மார்க் பண்ணிக்கலாம். இனி இந்த ஆம்ஹோல் ரவுண்டை வந்து நம்ம வரைஞ்சி விடுவோம். வரைஞ்சி விடுறதுக்கு இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து வரைஞ்சி விட்டுக்கோங்க. இந்த ரவுண்டு வந்து நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு எடுத்திருப்போம்ல, மொத்த அளவு எடுத்திருப்போம். அந்த ரவுண்டு டிவைட் பண்ணி பார்க்கும்போது வரக்கூடிய ஆன்சருக்கு இந்த ரவுண்டு நமக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அதுக்காக ஆம்ஹோலோட ரவுண்டு, இப்போ ஆம்ஹோலோட ரவுண்டு வந்து உங்களுக்கு 16 வருதுன்னா அந்த 16ஐ ரெண்டாக டிவைட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக டிவைட் பண்ணால் 8 வருது. அந்த 8 வரக்கூடிய அளவை நீங்கள் டேப்பை வந்து இந்த அரை இன்ச்சு கீழே வச்சுக்கணும். வச்சுட்டு இதில் இருந்து சுற்றி பார்த்துக்கோங்க, கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து 8 இதில் இருந்து இந்த அளவு வரை 8 வரணும். வந்துன்னா உங்களுக்கு அந்த ஆம்ஹோல் ரவுண்டு கரெக்டாக இருக்கும். நம்ம அந்த ஆம்ஹோல் ரவுண்டை ரெண்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. தையலுக்கான அளவு, ஏன்னா நம்ம ரெடி அளவு தான், நம்ம உடம்புலையுமே எடுக்கும்போது நம்ம ரெடி அளவு தான் எடுப்போம். அதனால இந்த தையலுக்கான அளவில் இருந்து தான் கீழே இருந்து தான் கரெக்டாக 8 இன்ச்சுக்கு வருதான்னு பார்த்துக்கோங்க. அந்த 8 இன்ச்சுக்கு நீங்கள் கரெக்டாக வந்தால் தான் உங்களுக்கு வந்து ஆம்ஹோல் ரவுண்டு கரெக்டு. இதே இது உங்களுக்கு கம்மியாக வந்துன்னு உண்டுனா, இப்போ வந்து இது வந்து நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு நம்ம ரெண்டு அளவை ரெண்டாக டிவைட் பண்ணும்போது 8 கிடச்சிது. அந்த 8க்கு உங்களுக்கு 7.5 இன்ச்சு தான் வந்துன்னா நீங்கள் இதில் இருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு கீழே இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த ரவுண்டை கீழே தாத்து வரைஞ்சி விட்டுக்கோங்க. கரெக்டாக வரைஞ்சி விட்டுட்டு அப்புறம் பாருங்கள், உங்களுக்கு அந்த அளவு கரெக்டாக வரும். இதே இது உங்களுக்கு கூடுதல் வந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ண, இப்போ இங்கே நான் வந்து இங்கே வர நமக்கு இந்த ரவுண்டு 8 இன்ச்சு, இந்த 8 இன்ச்சுக்கு உங்களுக்கு வந்து 8.5 இன்ச்சு வந்துட்டுனா நீங்கள் இந்த அளவில் இருந்து நம்ம என்ன மார்க் பண்ணியிருக்கோம்ல, இந்த அளவில் இருந்து மேலே ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ரவுண்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து அந்த அளவு கரெக்டாக வரும். இதுதான் நம்ம ஆம்ஹோல் எடுக்கக்கூடிய ரவுண்டு. ஆம்ஹோல் ரவுண்டுக்கு நம்ம ரெண்டு ஃபார்முலா கூட யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து ஆம்ஹோல் ரவுண்டு நீங்கள் கையை சுற்றி எடுப்பீங்க. இப்போ கையை தூக்கிட்டு நம்ம கையை சுற்றி எடுப்போம். எடுக்கும்போது நமக்கு 16 வருது. அதை நம்ம ரெண்டாக டிவைட் பண்ணி நம்ம அந்த ஆம்ஹோல் ரவுண்டை வரையும். இதே இது உங்களுக்கு இந்த அளவு கரெக்டாக கிடைக்கல அப்படின்னு உண்டுன்னா நீங்கள் வந்து ஆம்ஹோல் ரவுண்டுக்கு இன்னொரு ஃபார்முலா கூட யூஸ் பண்ணலாம். என்னென்னா நம்ம அப்பர் செஸ்டோட அளவு, மேல் மார்பு சுற்றளவு இருக்குல்ல, அந்த மேல் மார்பு சுற்றளவை 4ஆக டிவைட் பண்ணிக்கோங்க. 4ஆக டிவைட் பண்ணிவிட்டு அதை வந்து மைனஸ் ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க.
இது இந்த இப்போ எனக்கு நான் வந்து 36 வச்சு இது பண்ணுறதுனால 36 divided by 4 minus 1 எனக்கு வந்து 8 இன்ச்சு வருது. கரெக்டாக அந்த அளவு நமக்கு கரெக்டாக தான் வரும். ரெண்டு அளவுமே கரெக்டாக வரும். நீங்கள் அதனால் கரெக்டாக இது பண்ணி இப்போ நமக்கு இது வந்து நம்ம 16 டிவைட் பை 2 போட்டிருக்கிறது வந்து ஆம் ஹோலோட ரவுண்டு யூஸ் பண்ணி போட்டிருக்கோம். நம்ம அந்த ஆம் ஹோல் ரவுண்டு நமக்கு தெரியலை, கரெக்டாக வரலன்னு விண்டுன்னா நம்ம அப்பர் செஸ்ட்டில் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். ஆம் ஹோலுக்கு இந்த ரெண்டு ஃபார்முலா இருக்குது. இந்த ரெண்டு ஃபார்முலா யூஸ் பண்ணி எடுக்கலாம். இவ்வளோ தான் நம்ம பேக் பார்ட்டுக்கு எடுப்போம். அப்புறம் வந்து பேக்கோட நெக்கு. இப்போ பேக்கோட நெக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டுக்கு வேணுமோ அந்த ஹைட்டுக்கு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து சிலவங்க வந்து நிறைய கேட்பாங்க, நிறைய கொஞ்சம் நல்லா தாந்து இருக்கிறது மாதிரி கேட்பாங்க. அப்போது அந்த அளவுக்கு நீங்கள் தாத்து வச்சுக்கோங்க. இதே இது கொஞ்சம் கம்மியாக கேட்டாங்கன்னா கம்மியாக, அது வந்து நமக்கு நம்மளோட விருப்பம் தான். எவ்வளோக்கு வேணும்னு சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இந்த டாட்டு வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 4 இன்ச்சில் இருந்தே பிடிப்பாங்க. 4 இன்ச்சு, 3.5 இன்ச்சு, 3.25 இன்ச்சு, 3 இன்ச்சு வரை வரும் இந்த டாட்டு. இதே இது இந்த நெக்கு வந்து உங்களுக்கு கீழே தாத்து தாத்து கீழே இந்த இப்போ இந்த அளவுக்கு வந்துட்டுன்னு சொன்னாங்கன்னா, இந்த அளவுக்கு கேட்டிருக்காங்கன்னா நம்ம இந்த அளவுலேருந்து கீழே தாத்து தான் பிடிக்கணும். மேலே டாட்டை வந்து இந்த இப்போ நெக்கு வந்து நமக்கு இதில் வருதுன்னு உண்டுன்னா நம்ம இந்த இதுக்கு மேலே வந்து நம்ம டாட்டை பிடிக்கக்கூடாது. பிடிச்சா நமக்கு அது பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். நமக்கு வந்து இதுக்கு கீழே ஒரு அரை இன்ச்சோ அந்த கேப்பு விட்டு நீங்கள் பிடிச்சிக்கோங்க டாட்டு. இதுதான் டாட்டு வந்து இப்படி தான் பிடிக்கணும். நம்ம நெக்கோட தாந்து தான் இருக்கணும், நெக்குக்கு மேலே போகக்கூடாது. அப்புறம் வந்து இந்த நெக்கு வந்து நம்ம இந்த ரவுண்ட் ஷேப் வந்து வரைஞ்சி விடுறது ஒரு 1.25 இன்ச்சு அந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்கலாம். 1.25 இன்ச்சு, 1 இன்ச்சு அந்த அளவுக்கு நம்ம வந்து வரைஞ்சி விட்டுக்கலாம். அப்புறம் வந்து எந்தெந்த அப்பர் செஸ்ட்டு எந்தெந்த ப்ளவுஸ் அளவுக்கு நம்ம எந்த மாதிரி நெக்கோட வித்து வந்து வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து அப்பர் செஸ்ட்டுக்கு வந்து 28லேருந்து 30 வரை உள்ளவங்களுக்கு ஒரு 2.25 இன்ச்சில் வைக்கலாம் நெக்கு. இப்போ 2.25 இன்ச்சுங்க வந்து நம்ம சொல்கிற அளவு தான். இதை விட கூடுதல் வேணும்னு கேட்டாங்கன்னா நம்ம கூடுதல் வைக்கலாம். அதனால ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. கம்மியாக வேணும்னு கம்மியானு வராது, கூடுதலும் கம்மியாக வேணும்னு கேட்டாங்கன்னா கம்மியாகவும் வைக்கலாம். அப்புறம் வந்து 32லேருந்து 34 வரை வந்து அவங்களுக்கு வந்து 2.5 இன்ச்சு வைக்கலாம். இதுதான் அதே போல் தான் எல்லாத்துக்குமே அவங்க கேட்குற மெஷர்மெண்ட்டு தான். எவ்வளோத்துக்கு வேணும்னு சொல்கிறாங்களோ அவ்வளோத்துக்கு வைக்கலாம். 2.5 இன்ச்சு. 36லேருந்து 38 வரேன்னா 2.75 இன்ச்சுக்கு வைக்கலாம். 2.75 இன்ச்சுக்கு கழுத்து வைக்கலாம். அப்புறம் 40லேருந்து 42 இன்ச்சு வரைக்கும்னா 3 இன்ச்சு வைக்கலாம். 3 இன்ச்சு அவங்களுக்கு வைக்கலாம். அப்புறம் வந்து 44லேருந்து 46 வரேன்னா 3.5 இன்ச்சு வைக்கலாம். 3.5 இன்ச்சு வைக்கலாம் உங்களுக்கு. 48க்கு மேலே 46 வரேன்னா 3.25 இன்ச்சு வைக்கலாம் உங்களுக்கு வந்து 3.25 இன்ச்சுக்கு. அப்புறம் வந்து 48க்கு மேலேன்னா ஒரு 3.5 இன்ச்சு வைக்கலாம். 3.5 இன்ச்சும் போகும், 4 இன்ச்சும் போகும். சிலவங்க வந்து கொஞ்சம் வீதியாக கேட்பாங்க, அப்போ 4 இன்ச்சும் போகும். இந்த அளவு நம்ம வைக்கலாம்.
பார்ட்டோட ஃபார்முலா மெஷர்மெண்ட் இவ்வளோ தான். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ரொம்ப ஈஸி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.